வணக்கம், welcome to treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கு பிரண்டையை எப்படி நாம் உணவில் பயன்படுத்துகிறோமோ அதில் இலையும் சமையலில் உணவாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பிரண்டை இலை நுனி இலை கொழுந்தாக பறிச்சுக்கோங்க, இல்லைன்னா அரிப்பு தன்மை இருக்கும். ஸோ நுனி இலையாக கொழுந்தான இலையாக நல்லா பறிச்சுட்டு நல்லா அலசிட்டு தண்ணியில் 2-3 தடவை ஒரு துணியில் ஆற போட்டால் அந்த ஈரமெல்லாம் இழுத்துடும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு தாம்பாளம் ஒரு முறத்தில் போட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு 5-6 நாள் ஆற வைங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆறிடும். அதே மாதிரி இப்போ இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலையும் அலம்பி துணியில் ஆற வச்சு அதுவும் வீட்டுக்குள்ளேயே ஆற வச்சு மொறு மொறுன்னு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பிடி இருக்குது. இந்த ஆற வச்ச இலை இருக்கு இல்லையா, கொழுந்து இலை ஒரு பிடி மொறு மொறுன்னு இருக்குது. இந்த ஒரு பிடி அப்படியே நம்ம செய்யலாம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம அரிப்புத்தன்மை ஏற்படும் அப்படிங்கிறதுனால இருக்கும் சமயத்தில். ஸோ அதனால் நிறைய காம்பினேஷன் சேர்க்க போகிறோம். இப்போ இது கூட நம்ம ஒரு கைப்பிடி கறிவேப்பிலையை நம்ம ஆற வச்சு மொறு மொறுன்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது 2 ஸ்பூன், இது என்னுடைய ரெகுலராக பயன்படுத்துகிற ஸ்பூனு. நல்லா 2 ஸ்பூனு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பருப்பு அதிகமாக வேணும்னு நினச்சா இன்னும் ஒரு ஸ்பூன் அதிகமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 2 ஸ்பூன் உளுந்து, அது கூட 1 ஸ்பூனு கடலைப்பருப்பு. நீங்கள் இதுவுமே சரி ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களுக்கு பருப்பு உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ. நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன், இல்லைன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 15 சிகப்பு மிளகாய் நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், காம்பு பாதி கட் பண்ணிவிட்டு 2ஆக நறுக்கி தான் நான் வறுப்பேன், ஊற வைப்பேன். ஏன்னா அப்போ தான் விதையும் சேர்ந்து நல்லா மசியும் அப்படிங்கிறதுனால உப்பு புளி எடுத்திருக்கோம், அவ்வளோதான். இப்போ கடாயில் நல்லெண்ணெய், இந்த அரிப்புத்தன்மை குறைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் நல்லது. அதனால நல்லெண்ணெய் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த பெருங்காய கட்டியை மொறு மொறுன்னு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த நீங்கள் இப்போ தூள் சேர்க்குறதா இருந்தால் பருப்பு வறுத்ததுக்கப்புறம் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு நல்ல சக்க சவக்க வறுக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனமாக இருக்கும். பாதி வறுத்துட்டு இருக்கும்போது இந்த மிளகாவும் சேர்த்துக்கோங்க. மொறு மொறுன்னு ஆனோடனே இப்போ பெருங்காயம் சேர்த்தா பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கடாயில் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயே போதும். அதில் இந்த இலையும் அந்த புளி இருக்கு இல்லையா, நான் 1 இன்ச்சு புளி எடுத்திருக்கேன், கூட வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்து நல்லா நல்லா மொறு மொறுன்னு அந்த எண்ணெய் வந்து பெசரிடும். நம்ம வறுக்க வறுக்க மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் பெசரிடும். உப்பையும் சேர்த்து ஒரு 2 வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அது கூட நம்ம வறுத்து வச்ச மிளகா பருப்பு சேர்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படியே மொறு மொறுன்னு கல கலான்னு இருக்கும், ஆரியும் இருக்கும். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் என்ன சொன்னேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் விருப்பப்பட்டால் புதினா இலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது ஒரு சுவை இருக்கும், வாசனையும் இருக்கும். அந்த டாமினேஷன் தெரியாது.
குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். இப்போ நான் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து பொறை ஏறாது பொடியை சாப்பிடும்போது. இப்போ கொர கொரன்னு அரைச்சி ஒரு சில்வர் கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இது மாதிரி பொடி வகைகள் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சில்வர் வச்சுருந்தா பெஸ்ட்டு, பெட்டர். அதனால் வச்சுக்கோ. இப்போ இந்த பொடி வந்து நம்ம இட்லிக்கு போட்டுக்கலாம், தோசைக்கு போட்டுக்கலாம். சப்பாத்தி செஞ்சிங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் பிசைஞ்சு மாவில் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நான் சாதம் சுட சுட வச்சு ஒரு ஸ்பூன் நெய், இல்லை உருக்கிற நெய், இல்லை நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை தூவி அப்படியே மேலாப்பில், அதாவது நசுக்க பிசையாமல் பொல பொலன்னு பிசைஞ்சு ஒரு அப்பளமோ வெங்காயமோ தொட்டுக்கலாம். இப்போ நான் சொன்னேன், இப்போ வந்து இதை நீங்கள் ஒரு பொரியல் ரோஸ்ட்டு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரை, இப்போ அதாவது வெண்டைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரைலாம் பண்ணால் இந்த பொடியை தூவிக்கலாம். செய்து பாருங்கள். நன்றி.